Hi all, welcome to food for all. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான அயிரை மீன் குழம்பு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது மோஸ்ட்லி கிராமத்து சைடில் தான் கிடைக்கும். அதுவும் கொஞ்சம் ரேர் தான், ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் தான் கிடைக்கும். வாய்க்காலில் தண்ணி விடும்போது இந்த அயிரை மீன் பிடிப்பாங்க. வாய்க்காலில் தண்ணி நிறையா இருந்துச்சு, ஓடுற தண்ணியில் இருந்துச்சுன்னா அயிரை மீன் வந்துட்டு நிறையா மண் சாப்பிட்ருக்காது. அதனால் பால் ஊற்றி மூடி வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி இல்லாட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் பால் ஊற்றி மூடி வச்சா அது சாப்பிட்ட மண் எல்லாமே கக்கிரும். இப்போ நம்ம உப்பு போட்டு தான் வாஷ் பண்ண போகிறோம். நல்லா கல் உப்பு போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வச்சிட்டிங்கன்னா அதில் அது எல்லாமே செத்துரும். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டு நல்லா உரசி நல்லா க்ளீன் பண்ணலாம். இது வந்து ஒரு ரெண்டு வாட்டி உப்பு போட்டு நல்லா உரசிட்டு ஒரு அஞ்சு டு ஆறு தண்ணி கழுவிட்டிங்கன்னா அயிரை மீன் நல்லா க்ளீன் ஆயிரும். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும், இல்லாட்டி அதில் வந்து ஒரு மாதிரி அசடு மாதிரி இருக்கும். இப்போ நம்ம மசாலா அரைச்சிடலாம். அரை முறி தேங்காவும் கூடவே சின்ன வெங்காயமும் சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மசாலாலாம் சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் ஸ்பூன் வெந்தய பொடி, மூணு ஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலாலாம் சேர்த்துட்டு அதையும் ஒரு முறை நல்லா மிக்சியில் போட்டு அடித்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு ஐம்பது கிராம் சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருந்தோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுமே அதில் ஒரு தக்காளி பழத்தை நல்லா வெட்டி சேர்த்துக்கலாம். தக்காளி லைட்டாக வதங்கினதும் நம்ம நல்லா கழுவி வச்சுருக்க ஐர மீனையும் சேர்த்து ஒரு முறை புரட்டிக்கலாம். இப்படி பண்ணும்போது மீன் உடையாமல் இருக்கும். குழம்பு கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் மீன் போட்டிங்கன்னா அது லைட்டாக உடஞ்சி போகிற மாதிரி ஆயிரும். இப்படி எண்ணெயில் லைட்டாக பரட்டும் போது மீன் நல்லா உடஞ்சி போகாமலும் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவில் ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி சேர்த்து இப்போ அதை குழம்புல சேர்த்துக்கலாம். புளி வந்துட்டு உங்கள் புளிப்பு இதுக்கு தகுந்தாப்புல எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் புளிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்பாங்க, அதனால் நான் புளிப்பு கம்மியாகவே எடுத்துக்கிறேன். இப்போ வந்துட்டு நம்ம உப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலையில தூவி குழம்ப தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இது ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே வெந்துடும். குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தால் தான் அதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மூடி போட்டு இருபது நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ சூப்பரான அயிரை மீன் குழம்பு ரெடி. இது சூடான சாப்பாட்டில் இந்த குழம்பை ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மீன் கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.